Hello friends, welcome to Tamil Crunch. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான, கிறிஸ்பியான, யம்மி ஜூஸியான prawn cutlets எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கிட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி பத்துலேருந்து பதினஞ்சு prawn எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்ல பெரிய prawn, அதனால் நான் வந்துட்டு பதினஞ்சு பீஸ் கிட்ட எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குட்டி குட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு குட்டி குட்டியாக இருந்தால் தான் கட்லெட்ஸில் வந்து கிடைக்கும் போது நல்லாயிருக்கும். இதை விடவும் நல்லா சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போ prawn ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு பேனில் வந்து எண்ணெயை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பெரிய வெங்காயம் பொடி தான் நறுக்கியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவே பொடிசாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடிசாக நறுக்கி இந்த மூணையும் வந்துட்டு அப்படியே இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு, இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்தை வந்து வதக்கிக்கோங்க. ஒரு முக்கால் பாகம் அந்த வெங்காயம் வந்து வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அந்த க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ப்ரான்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு காரம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ கம்மியாக பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டில் நம்ம சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து இந்த prawn நல்லா குக் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா prawn வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் போதும். prawn குக் ஆனதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரொம்ப தண்ணியாக வேக வச்சிடக்கூடாது, நல்லா கெட்டியாக வெந்து நல்லா மசிச்சிருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நம்மளோட மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மிக்சர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக பிரெட் க்ரம்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்தால் தான் கட்லெட் வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த மிக்சரை நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த ரெடி பண்ணதை ஆறுனதுக்கப்புறமா அதுலேருந்து சின்ன சின்ன போர்ஷனாக வந்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன போர்ஷனாக எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு கட்லெட் ஷேப்புக்கு நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்புக்கு பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு கட்லெட்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நான் இன்றைக்கி ஒரு எக்கை வந்து நல்லா அடித்து வச்சுருக்கேன். ஸோ பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை வந்து லைட்டாக போட்டு முக்கி எடுத்துக்கலாம். இதை அதில் போட்டு முக்கி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது ரஸ்க்கை வந்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ப்ரெட்டை வந்து தூள் பண்ணி வச்சு பண்ணிங்கன்னா அது இன்னும் கிறிஸ்பியாக டேஸ்டியாக கிடைக்கும். அதில் நல்லா வந்துட்டு அது வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து ப்ரெட்டில் கோட்டிங் ஆகிருக்கணும். இப்போ அகைன் வந்து அதை வந்து ஒரு நல்ல ஷேப்புக்கு கொண்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகான ஷேப்பில் வந்து நம்மளோட கட்லெட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லா கட்லெட்ஸையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு நமக்கு ரெடியாக இருக்குது. ஒரு பேனில் வந்து நல்லா ஆயிலை வந்து சூடு பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த கட்லெட்ஸை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா கரிஞ்சிடும். அதே மாதிரி உள்ளே வேகாமல் இருக்க மாதிரி இருக்கும்.
உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரொம்ப நேரம் போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இடையில இடையில திருப்பி போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா prawn வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியான ஜூஸியான prawn cutlets வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா எண்ணெய் வடிகிறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து எடுத்து வச்சுருங்க. ஃபுல்லாக வந்து எண்ணெய் ட்ரைன் ஆகிடும். ஸோ இதை வந்து சூடாக வந்து பரிமாறணும்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த prawn recipe, இந்த prawn cutlets உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங்.